கதை பண்ணுதல் அப்படின்னா கட்டி பேசுதல், கதை கட்டி பேசுகிறது தான் கதை பண்ணுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. கதை வளர்த்தல் அப்படிங்கிறப்ப பேச்சை வளர்க்குறது தானே கதை வளர்த்தல், அப்போ பேச்சை விரித்தல். கத்தி முனையாதல், கத்தி முனை எப்படி இருக்கும், கூர்மையாக இருக்கும்ல, அந்த மாதிரி மிக கண்டிப்பாக இருத்தல். கந்தல் கூலம் அப்படிங்கிறப்ப அது தாறுமாறாக இருக்குது, கந்தல் கூலமாக இருக்குன்னா தாறுமாறாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து கம்பிளி பேச்சு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறோம்னா வீண் பேச்சு, கம்பிளி வீணாக போச்சுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம், கம்பிளி வீணாக போச்சு. கம்பி நீட்டுதல் அப்படின்னா ஓடி விடுதல், கம்பி நீட்டுதல்னா விரைவாக செல்றதும் கம்பி நீட்டுறதும் ஒன்று தானே, ஓடி விடுதல். கயிறு கட்டி விடுதல் இல்லைன்னா கயிறு திரித்தல்னா பொய் செய்தி உண்டாக்கி விடுதல் தான் கயிறு கட்டி விடுதல், கயிறு திரித்தல். கரி பூசுதல் அப்படின்னா மானம் குலைத்தல், இழிவடைய செய்கிறது தானே கழி பூசுதல்னு சொல்லுவாங்க, மானம் குலைத்தல். கரடு முரடு அப்படிங்கிறப்ப ஒழுங்கின்மையாக இருக்கிறத வந்து கரடு முரடுன்னு தானே சொல்லுவோம். கரை ஏறுதல், கரை ஏறுதல் அப்படின்னா வந்து அவங்க ஈடேறுறது அப்படின்னு சொல்லலாம், உய்வடைதல், வளர்க்கப்படுதல் அப்படின்னு சொல்லலாம். கரை கடத்தல், ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரை கடந்து போகிறாங்கன்னா எல்லை மீறுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. கரு கழிதல் அப்படிங்கிறப்ப என்னென்னா புதுமை குலைதல் இல்லைன்னா கூர்மை வந்து மழுங்கி போகிறது தான் கரு கழிதல். கரு வந்து களைஞ்சு போச்சுங்கிறப்ப ஒரு புதுசாக வந்தது வந்து குலைந்து போச்சு, இல்லைன்னா கூர் மழுங்குதல். கருவறுத்தல் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா நிர்மூலமாக்குறது கருவறுத்தல். கரை கண்டவன், ஒருத்தவனுக்கு இந்த கரை என்னன்னு தெரியுங்கிறப்ப அவன் நன்கு பழகி அறிந்தவனை தான் கரை கண்டவன் சொல்லுவாங்க. கரைத்து குடித்தல்னா முற்றாய் கற்றறிதல் தான் கரைத்து குடிக்கிறது. அடுத்து கரை தலை பாடம் இல்லாட்டினா கடை தலை பாடம்னா கடைனா முடிவு, தலைப்பாடம் அப்படிங்கிறப்ப தலைகீழாக பாடம் பண்ணுகை அப்படின்னு சொல்கிறாங்க. கரைனா முடிவு, அதே மாதிரி அதுவும் கரை தலைகீழாக பாடம் பண்ணுகை. கரைப்படுத்தல் அப்படிங்கிறப்ப கரை சேருதல், உய்வடைதல், சேர வேண்டிய இடத்துல சேர்றது தான் கரைப்படுத்தல். கரை புரளுதல் அப்படிங்கிறப்ப ரொம்ப வந்து தண்ணி மிகுதியால் கரை புரண்டு போகுதில்ல. கலகலப்பு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு சத்தம் தானே, ஒலிக்கை. கலந்து பழகுறப்ப கலகலப்பாக பேசுவாங்க, உற்சாகமுடைமை. கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இல்லாத பொருளை பெற முயலுதல்ங்கிறது எப்படின்னு ஒரு அந்த செயல் நடக்கவே நடக்காது, அப்போ கல்லில் நார் உரிக்கிறது ஒரு பயனற்ற செயல் தானே. கவைக்கு உதவாத, கவைனா என்னது, இப்போ ஒரு செடி சாய போகுதுன்னா அதுக்கு கவை கொடுப்பாங்கல்ல, அதுக்கு உதவாத அப்படிங்கிறப்ப அது பயனற்றதாக தானே இருக்கும். கழித்து கட்டுதல் அப்படிங்கிறப்ப இகழ்ந்து ஒதுக்குதல், அவங்க சொல்கிறது வேணான்னு சொல்லி கழித்து கட்டுவாங்கல்ல, இகழ்ந்து ஒதுக்குவாங்க, இல்லாட்டினா போக்கு சொல்லி நெகிழ விடுதல். கழுத்தறுத்தல்னா கழுத்தை அறுக்குறாங்கங்கிறப்ப அது பெருந்துன்பத்துக்கு உள்ளாக்குதல் தானே. கழுத்திற் கட்டுதல் அப்படின்னா வந்து வற்புறுத்தி பொறுப்பாளியாக்குதல், ஒரு தாலி கட்டுறதெல்லாம் ஒரு பொறுப்பாளியாக மாற்றிடுவாங்கல்ல. கழுத்து கொடுத்தல் அப்படிங்கிறது என்னன்னா தன் வருத்தம் பாராமல் பிறரை காரியத்தை தான் ஏற்று நிற்றல், இல்லைன்னா வாழ்க்கைப்படுத்துதல், அதான் கழுத்து கொடுத்தல்.